Hello மக்களே, என் பேர் முருகன். Welcome to my channel, our channel, நம்ம தமிழ் vibes. ஸோ என்ன புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இது என்னோட second vlog. First of all உங்களுக்கு எல்லாருக்கும் thank you. நேற்று போட்ட வீடியோவுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. சப்ஸ்கிரைப்ஸும் ஃபேமிலி முதல்ல தேவை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ முதல்ல என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ என்னோடய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் என்னை பற்றி எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதே மாதிரி உங்கள் எல்லாருக்கும் என்னோட சப்ஸ்கிரைபர், அதாவது என்னோட ஃபேமிலி, உங்களுக்கும் எல்லாருக்கும் என்னை பற்றி நல்லா தெரியணுன்றதுக்காக நான் ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இப்போது பார்த்தீங்கன்னா இப்போ பேசுறது உங்களுக்கு நல்லா கிளியராக இருக்கா எப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ இதை வந்து நான் ஃபோனில் தான் நான் கேப்சர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சவுண்டு பொறுத்த வரைக்கும் ஃபோனோட சவுண்டில் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இன் ஃப்யூச்சர் வந்து உங்களுக்கு சவுண்ட் குவாலிட்டியும் இம்ப்ரூவ் பண்ணுறேன். அதே மாதிரி உங்களோட இப்போது நீங்கள் பார்க்குற வீடியோ வந்து கிளாரிட்டியாக இருக்கும். Because phone அந்த மாதிரி வச்சுருக்கேன். ஸோ வீடியோவில் கிளாரிட்டி நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன் ஃப்யூச்சர் அதையுமே நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஸோ வேற என்ன சொல்கிறது? ஓகே, ஸோ இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோக்குள்ள நீங்கள் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் என்டர்டைன்மெண்ட்டுக்கு நான் கேரண்டிக்கும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இது ஒன்று ஃபஸ்ட்டு vlog camera முன்னாடி. ஸோ நீங்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.